பத்து சதவீதம் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் இவை அனைத்தும் நடந்திருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நினைச்சு கடைசி வரைக்கும் துன்பத்திலேயே இருக்கீங்க. அன்பே சாய் ஆடியோவை கேட்டால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, அதை செஞ்சால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதனால தான் சிலர் ஜெயிச்சிருக்காங்க, பலர் இன்னமும் அந்த இடத்துக்கு வரலை. இழந்ததை நினச்சி மேலும் மேலும் இழந்துக்கிட்டே இருக்கும். இழந்து போனதை நினச்சி பேசுறதுல நம்மளை விட்டா புத்திசாலிங்க யாருமே இல்லை. வாழ்க்கை ஏன் கீழ்நோக்கி போகுது தெரியுமா? இந்த நிலை தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக அவமானம் தொடரும், தோல்வியும் தொடரும். இதில் இருந்து மீண்டு வர விருப்பம் இருந்தா இதை கேளுங்க. உங்க வாழ்க்கையோட தலையெழுத்தையே மாத்தலைன்னா என்னை திருப்பி கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பத்திற்கு காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இன்பத்தை எவ்வளோ தூரம் தள்ளி வைக்கிறோம், சந்தோஷத்தை எவ்வளோ தூரம் ஒதுக்கி வைக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் புரிய வரும். ஆடியோவை தயவு செய்து முழுவதும் கேட்கிறவங்க மட்டும் கேளுங்க. பாதியில் கேட்டு உங்கள் வாழ்க்கையை வீண் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா முழுசாக கேட்டால் தான் புரியும். டைம் இல்லைன்னா பரவாயில்ல, சாயப்பா ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த ஆடியோவை கொடுப்பாரு, அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க.
அப்போ வாழ்க்கையில் என்ன நடக்குது உங்களை சுற்றி? உங்களுக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை? சரி, வாழ்க்கையில் உலகத்தில் உங்களுக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா? மற்ற யாருக்கும் நடக்கலையா? உங்கள் கையில் ஃபோன் இருக்குல்ல, உங்கள் உறவுகள் உங்கள் நண்பர்கள் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட நீங்கள் மனம் விட்டு பேசுகிறீங்களா? பேசி அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்றத நீங்கள் கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டு ஒரு நோட் புக்கில் எழுதுங்க. ரெண்டாவது உங்கள் பிரச்சனையும் எழுதுங்க. இப்போ எழுதி நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. இப்போ அவங்களோட பிரச்சனை உங்களுக்கு ஈஸியாக தெரியும், உங்கள் பிரச்சனை அவங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஒன்று இல்லைன்னா நம்ம பிரச்சனையை விட அவங்க பிரச்சனை அதிகமாக தெரியும். இந்த ரெண்டு வகையில் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் இருப்பீங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க பாரு அப்படின்னு அவங்க பிரச்சனை உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு நாம் ரியாக்ட் பண்ணக்கூடிய விஷயம் இருக்க, அதுதான் ரொம்ப மோசமாக இருக்குது. வாழ்க்கையில் மொத்தமாக ஒரு பத்து சதவீதம் தான் சம்பவங்கள் நடக்குது நம்மளை சுற்றியும். ஒன்று உயிரிழப்பு, இல்லை பொருள் இழப்பு, இல்லை தற்காலிக பிரிவு, நோய் நொடி. இந்த நாளை தாண்டி வேற ஏதாவது இருக்குதா? நல்லா கேட்டுக்கோங்க. உயிரிழப்பு, பொருள் இழப்பு, தற்காலிக பிரிவு, ஆரோக்கிய குறைபாடுகள். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வருது. இன்னும் எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு வேணால் வச்சுக்கலாம். ஸோ அதிகபட்சமாக விரல் விட்டு எண்ணக்கூடியது தான் ஒரு பத்து பிரச்சனைகள் தான் பூதாகரமாக இருக்குது. அந்த பத்து விஷயத்துலேருந்து தான் ஒவ்வொரு விஷயமா நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ பத்து சதவீதம் நடக்கக்கூடிய சம்பவத்துக்கு தொண்ணூறு சதவீதம் நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வாழ்க்கை ஃபுல்லாக. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா இன்னைக்கும் அதை நம்ம ரியாக்ட் பண்ணுவோம். ஏன் அதை மறக்க வேண்டியது தானே? கேட்டால் ஒரு அழகான பதில் சொல்லுவாங்க, அதை எப்படி மறக்க முடியும்? எப்படி நம்ம ஆட்களுக்கு ஒருவேளை சிவாஜி கணேசன் நம்ம தமிழ்நாட்டில் நடித்ததால அப்படி ஆயிட்டாங்களான்னு தெரியல. என்ன இப்படி சொல்றீங்க? என் வாழ்க்கையில எவ்வளோ நடந்திருக்கு தெரியுமா? நீங்க எல்லாம் மறந்துடுன்னு சொல்றீங்க, மறக்க முடியுமா அப்படின்னு எதிர்கேள்வி வேற.
அப்போ இந்த எதிர்கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்க போறீங்களா? இந்த கேள்விக்கு பதில்கள் கொடுத்துட்டு அடுத்த வாழ்க்கைய நீங்க ஆரம்பிக்க போறீங்களா? ரெண்டுல என்ன முடிவு பண்ண போறீங்க? நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறதால தான் கேள்விகளுக்கு மேல கேள்விகள் பிறந்துக்கிட்டே இருக்குது, பதில்கள் இல்லவே இல்லை. ஒரு கேள்விக்கு ஒரு பதில் கிடைச்சிச்சுன்னா மறுபடியும் அந்த கேள்வி வராது. ஆனா அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கலன்னா மறு கேள்வி வரும். அதுக்கும் பதில் கிடைக்கலன்னா மறு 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 கேள்விகள் வரும். அதாவது திருப்பி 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 கேள்விகளை கேட்டுக்கிட்டே நாம இருப்போம். பதில்கள் எங்கேயும் வராது, யாருக்கிட்டையும் வராது. நடந்த சம்பவம் உங்களுக்கு கசப்பை கொடுத்திருந்ததுன்னா அந்த கசப்பை ஏன் மறுபடியும் எடுத்துக்கிறீங்க? உடம்பு சரியில்லை, மாத்திரை சாப்பிட்றோம். இப்போ உடம்பு சரியாயிடுச்சு, மறுபடியும் மாத்திரை சாப்பிட்டா எதிர்விளைவுகளை உண்டு பண்ணுமா உண்டு பண்ணாதா? அப்போ வாழ்க்கையில ஒரு நடந்த சம்பவம் நடந்துடுச்சு, ஏதோ ஒரு இழப்பு, அந்த இழந்தாச்சு, அந்த கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு. இப்போ அடுத்ததுக்கு நீங்க தயாராகாம மறுபடியும் அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா இப்ப உங்க வாழ்க்கையில என்ன பண்றீங்க தெரியுமா? தீர்ந்த நோய்க்கு மறுபடியும் மருந்தை கொடுத்து அந்த மருந்தால எதிர் விளைவுகளுக்கு வரக்கூடிய விளைவுகளுக்கும் நீங்க மருந்துகள் சாப்பிடணும். அதே போலதான் வாழ்க்கையிலையும் அன்னைக்கு நடந்த விஷயத்த நீங்க அதை விட்டு அடுத்த படி ஏறுனா உங்களுக்கு முன்னேற்றம். அன்னைக்கு நடந்த சம்பவத்தை வச்சுக்கிட்டு நீங்க அடுத்த படி ஏறுனா வழுக்கி கீழே விழுந்துடுவீங்க. ஸோ வாழ்க்கையில விழுந்தவங்க பலர், எழுந்தவங்க சிலர். நான் ஒரு அடி எடுத்து வச்சா பத்து அடி சறுக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க ஜாஸ்தி. உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட வார்த்தையை நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் என்ன நினைச்சாலும் நடக்கல, அந்த வார்த்தை நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். நான் ஒரு அடி எடுத்து வச்சா எனக்கு ஏகப்பட்ட தோல்விகள் தான் வருது. ஒரு வெற்றி கிடைச்சதுன்னா தோல்விகள் பெரிய அளவுல தாக்குது. புரியாத புதிரா இருக்கு, இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க சாய்ராம்னு இதை பத்தி நிறைய கேள்விகள். கேள்விகளுக்குன்னு ஒரு சேனல் நம்ம ஆரம்பிக்கணும் போல இருக்கு. ரொம்ப ஷார்ட்டா முடிக்க நான் என்ன பண்ணலான் இருக்க, பிஸ்னஸை விட்டுட்டு டோட்டலாக இதில் வந்துடலாமான்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நேரம் வந்து பத்த மாட்டேங்குது.
நம்ம லைஃப்ல நிறைய சந்தேகம் வருது. ஒரு ஆடியோ முப்பது நிமிஷம் கொடுக்குறோம், அந்த முப்பது நிமிஷத்துலையும் சந்தேகங்கள் வருது. அப்போ பத்து நிமிஷத்துல கொடுத்தா சந்தேகங்கள் வராமல் இருக்குமோ என்னன்னு தெரியல. ஸோ நம்மளோட மனசு இங்கே வைக்கணும். நம்ம மனசை எங்கேயோ வச்சுக்கிட்டு நம்ம எங்கேயோ கேள்விகள் கேட்கறதும் பதில்கள் வாங்குவதும் இருந்துச்சுன்னா அது எதையுமே உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்காது. உங்கள் மனசு எங்கே இருக்குதோ அதுதான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்குது. இப்போ நான் சொல்லும்போது உங்கள் மனசு எங்கேயோ போயிருக்கும். இப்போ நான் இந்த வார்த்தை சொன்ன உடனே உடனே இங்கே வந்திருக்கும். இதுக்கு தான் எனக்கு முப்பது நிமிஷம் தேவைப்படுது. இல்லைன்னா சட்டுன்னு ஒன்று ரெண்டு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க டக்கு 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 டக்குன்னு சொல்லிடலாம். ஆனால் சொல்ல முடியல. ஏன்னா உங்களோட வாழ்க்கைக்குள்ளேயே நான் போகிறேன், ட்ராவல் பண்ணுறேன். ட்ராவல் பண்ண உடனே மறுபடியும் அங்கே வர வைக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அப்போ உங்கள் மனசை இங்கே வைங்க. கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. கேள்விகளுக்கு பதில்களை தேட முயற்சி பண்ணுங்க. கேள்விகள் யார் வேணாலும் கேட்கலாம், எப்படி வேணாலும் கேட்கலாம். கேள்வி கேட்கிறவங்க எல்லாம் புத்திசாலின்னு நினைக்கக்கூடாது. பதில் சொல்றது தான் புத்திசாலின்னு நினைக்கணும். சில ஆளுங்க, நீ இவ்வளோ தூரம் பேசுறிய, கடவுளை பார்த்துருக்கியா, இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லு, அவங்க புத்திசாலியா நினைச்சு கேட்குறாங்களா? இதுக்கு ஒரு பதில் சொல்ல முடியாது. ஓராயிரம் பதில், ஒரு லட்சம் பதில், ரெண்டு லட்சம் பதில், மூணு லட்சம் பதில் சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. ஏதோ கேள்வியை கேட்டு திணறடிச்சிட்டாங்களா? இப்போ என்னன்னா அது மாதிரி ஒரு லாஜிக்கா போயிடுச்சு. நான் பாரு, நான் எப்படி கேள்வி கேட்பேன்? கேள்வி கேட்கறது விஷயமே கிடையாது, பதில்கள் சொல்வது தான் விஷயமே. நீங்க பத்து பேர் கேள்வி கேட்கறீங்கன்னா நீ உங்களை பத்து பேர் கேள்வி கேட்பா, அப்ப நீங்க பதில் சொல்லாம திணறுவீங்க. அதனால உங்களுக்குள்ள கேள்விகளை நீங்க கேளுங்க. பதில்கள் வரலன்னா என்ன கேளுங்க. உங்களுக்குள்ள கேள்விகளுக்கு பதில்கள் எப்போ வரும் தெரியுமா? உங்க உண்மை நிலையை நீங்க அறிந்தால் மட்டுமே. உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்பதான் உருப்படியான பதில் வரும். உங்க பலத்தை பத்தியே தெரிஞ்சுக்காம நீங்க போருக்கு போனா உங்களை எதிரி முடிச்சிடுவான். அப்போ உங்க பலம் என்ன, எதிரியோட பலம் என்ன, எதிரியோட பலம் அளவுக்கு நாம என்னென்னலாம் ஏற்பாடு பண்ணிக்கணும், அதற்கு உண்டான வழிகளை நீங்க ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு நீங்க உங்களை தயார் பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த பலசாலியோட மோதி நீங்கள் ஜெயிக்கலாம். இல்லைன்னா அந்த பலசாலி கிட்ட நீங்கள் பலகீனமாக இருக்கிறதால நீங்கள் தோற்று போயிட்டு வந்துடுவீங்க. ஸோ மனுஷன் தோற்பதற்கு காரணம் தன்னுடைய பலத்தை அவன் தெரிஞ்சுக்காம, எதிராளியோட பலத்தையும் அவன் தெரிஞ்சுக்காம, வேற வழி இல்லாம நான் போராடி தானே பார்க்கணும், நான் போராடலைன்னா வேற யாரு போராடுவான்னு சொல்லி ஒரு உப்பு சப்பு இல்லாத கேள்விக்கு உப்பு சப்பு இல்லாத பதில்களை சொல்லி அவன் போருக்கு போய் அங்கே போய் என்ன பண்ணுறான், தலைக்குனிவு அவனுக்கு வருது, வந்து புலம்புறான், நான் எவ்வளோ முயற்சி பண்ணியும் நான் தோத்துட்டேன். இவன் போருக்கு போறதே முயற்சின்னு நினைக்கிறான், இவன் நடக்கிறதே முயற்சின்னு நினைக்கிறான், இவன் வாழ்வதே முயற்சின்னு நினைக்கிறான். ஒரு போர் அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு தன்னை ஆயுதப்படுத்திக்கணும் அப்படின்றதுல அவன் எதையுமே தெரிஞ்சுக்க விரும்பல. என்னமோ எந்திரிக்கிறான், இன்னைக்கு போறா சரி போய் தான் பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறான். தோத்தாலும் நமக்கு பரிசு இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால பரவாயில்லன்னு அதை அவன் நினைச்சே அவன் போருக்கு போய் தோக்குறான். இப்படி தோத்து தோத்து போறான். இந்த தோத்து போனதோடைய விளைவுகளை நினைச்சு நினைச்சு வருந்துறான். ஸோ ஒரு தடவை தோக்குறான், அவன் நூறு தடவை அந்த தோல்வியை பத்தி நினைக்கிறான். ஸோ பத்து சதவீதம் உங்க வாழ்க்கையில சம்பவம் நடக்குது, மீதி தொண்ணூறு சதவீதம் அதை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி ஃபீல் பண்ணி தான் நம்ம வாழ்க்கையை அழிச்சிக்கிறோம். இந்த இடத்துல நீங்க உறுதியா இருக்கணும். இந்த உறுதி நிலை உங்களுக்கு வந்துடுச்சுன்னா ஒரு அழுத்தம் திருத்தமான பதில்கள் உங்க வாழ்க்கையில இன்று இப்பவே கூட கிடைக்கும். ஆனா உறுதியற்ற நிலையில நீங்க இருந்தீங்கன்னா உறுதிப்படுத்துவதற்கு உண்டான வழிகள் என்னென்ன இருக்குதுன்றத நீங்க தான் பார்க்கணும். அன்பேசாய் ஆடியோவை கேட்டா மட்டும் வாழ்க்கையில உயர்ந்திட சத்தியமா முடியாது. இதை நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ஆடியோ கேட்டால் டெவலப் ஆயிடுவானா? ஆடியோ கேட்டால் டெவலப் ஆயிடுவீங்கன்னா என்னை விட எத்தனையோ ஞானிகள், நான்லாம் சாதாரண மனுஷன், எனக்கு இன்றைக்கும் பசிக்கும், ருசியாக சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அப்போ நான் சாதாரண மனுஷன், பசியை கட்டுப்படுத்த தெரியாத ஒரு சாதாரண மனுஷன், ருசிக்கு அடிமையான சாதாரண மனுஷன். அப்போ நான் பேசுகிற இதனால் உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படின்னா என்னை விட, அதாவது அவங்கள வந்து அவங்க கால் தூசிக்கு சமமாக இருப்பேன். கிருபானந்த வாரியார், ராமகிருஷ்ண மகர்ஷி, இவங்க கூட நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது. கம்பேர் பண்ணால் அவ்வளோதான், சூலாயுதம் என் நெஞ்சில் பாஞ்சிடும்.
ஓகே, சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு. அப்போது இவங்களோட ஸ்பீச்செல்லாம் கேட்கறதால மட்டும் வாழ்க்கையில் மாறி இருந்தால் இன்னைக்கு எத்தனையோ பேரோட வாழ்க்கை மாறி இருக்கும். சில பேர் விவேகானந்தரோட சிலையை வீட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஆனால் விவேகானந்தர் தத்துவத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் தோல்வி மேலே தோல்வி. விவேகானந்தர் தத்துவம் தெரியும், விவேகானந்தர் ஸ்பீச்சுக்கு நீங்கள் அடிமை, விவேகானந்தரோட சிலை வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு பின்னாடி எல்லா இடத்துலையும் வச்சுருக்கீங்க, அவரை குருன்னு வேற சொல்லி பெருமைப்படுறீங்க. ஆனால் ஏன்பா வாழ்க்கையில் தோத்த? அப்போ கேட்கறதால ஒன்றும் இல்லை, கேட்டு அதன்படி நடந்து அதில் இருக்கக்கூடிய அனுபவத்தை நீ கற்றுக்கிட்டு உன் பலத்தை பெருக்கி உன் பலகீனத்தை குறைச்சி நீ வாழ்க்கையில் முன்னேறணும். என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் நிறைய விஷயத்த கேட்குறேன், ஆனால் சா லைஃப்பில் நம்பிக்கை மட்டும் வரலை. கேட்கும்போது ஃபீல் வருது, ஆனால் அந்த ஃபீலிங் போயிடுதுன்னா நீ ஜஸ்ட் படிக்கிற, நீ ப்ராக்டிக்கலுக்கு போகணும். படிக்கிறதா ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிக்கலாக வாழத்தானே. இப்போ எம்பிபிஎஸ் வந்து ஏன் எல்லா பேரும் கஷ்டப்பட்டு நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் எம்பிபிஎஸ் வெற்றிகரமாக முடித்து டாக்டர் ஆகுறாங்க. ஸோ டாக்டர் ஆகணும் அப்படின்னா நீ நாலு பேரோட வயிற்றை கிழிக்கணும். சர்ஜரி சொல்கிற, எங்கே காயம் ஏற்பட்டிருக்குதோ அங்கே வந்து கிழிக்கணும். அந்த ரத்தத்தை பார்த்து பயப்படக்கூடாது. உடம்பை தைக்கணும், செருப்பு தைக்கிற மாதிரி. என்னது இது, நம்ம அரிசி மூட்டையை தைப்போம் இல்லையா, துணி தைக்கிற மாதிரி நேர்த்தியாக தைக்கணும். ஐயோ ரத்தம், ஐயோ சதை அப்படின்ட்டா நீ மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுவ. ஸோ பயம் போகணும். உடம்பை கிழிக்கும் போது அந்த கை நடுங்கக்கூடாது. இதுக்கு தான் அந்த படிப்பு. அஞ்சு வருஷம் படிப்புன்றது எதுவும் காரணம். ஒரு டெட் பாடியை வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதை கிழிக்க சொல்லுவாங்க, உடம்புல இருக்கக்கூடிய பார்ட்டை எடுக்க சொல்லுவாங்க, ஒவ்வொரு பார்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா பயத்தை போக்க. அப்போது இதெல்லாம் நீ செய்யணும்னா அதெல்லாம் படிக்கணும். படிச்சுட்டு நீ எதுவுமே செய்யலைன்னா நீ வாங்கின எம்பிபிஎஸ் பட்டம் குப்பை கூடைக்கு தான் போகும். பேருக்கு வேணால் வச்சுக்கலாம் நானும் எம்பிபிஎஸ் அப்படின்னு. அப்போ படித்ததை நீ செயல்படுத்தணும். செயல்படுத்தி அதில் நீ வெற்றி பெறணும். ஸோ அவங்க தான் ஸ்பெஷலிஸ்ட், நல்ல பாப்புலரான டாக்டர்ஸ். ஸோ ஒரு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு டாக்டர்ஸ் ரொம்ப பாப்புலராக இருப்பாங்க. அப்போ எல்லா டாக்டரும் பாப்புலராக ஆகுறாங்களா? இல்லை. சில பேர் மட்டும் ஏன் ஆகுறாங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டு. படித்ததை நல்லா படித்தாங்க, ப்ராக்டிக்கலாக நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க, நிறைய அனுபவத்தை கற்றுக்கிட்டாங்க. அதனால நல்ல சூப்பரான எது வந்தாலும் அவங்க வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெங்களூரில் ஒரு சூப்பர் டாக்டர், அவர் வந்து எனக்கு கொஞ்சம் வேற ஒருத்தங்க மூலமாக ஒரு பிஸ்னஸ் விஷயமா நம்ம மீட் பண்ணும்போது அவர் அந்த இதில் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு டாக்டர் அவர். நமக்கு இங்கிலீஷ் ஓரளவுக்கு தான் வரும், தமிழ் நல்லா வரும், கன்னடா அந்தளவுக்கு வராது. ஏதோ நமக்கு தெரிஞ்ச ஏபிசிடிலாம் போட்டு பேசி ஆர்டர் எடுத்தோம் சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தால். அப்போ வந்து ஒரு பெரிய எமர்ஜென்சி, அந்த நர்ஸ் அம்மா வந்து குடு குடு ஓடி வந்து சொல்கிறாங்க, சார் பேஷண்ட் வந்திருக்காங்க. என்னம்மா கம்ப்ளைண்ட்? அந்த அந்த நர்ஸ் வந்து கரெக்டாக சொல்லுவாங்க, ஏன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு நர்ஸ். ஸோ டாக்டரோட முக்கால்வாசி வேலையை முடிக்கிறவங்களே நர்ஸ் தான். ஸோ நர்ஸ் வந்து எல்லாமே டாக்டரை தாண்டி அவங்க தான் அதிகமாக. அப்போ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நர்ஸ் தான் வந்து அசிஸ்ட் பண்ணுவாங்க. புதுசாக வந்தவங்கெல்லாம் அசிஸ்ட் பண்ண தெரியாது, அவங்க கற்றுக்க வேண்டிய இடத்துல இருப்பாங்க. அப்போ அந்த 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 அம்மா சொல்கிறாங்க, இந்த டாக்டர் சொல்கிறாரு, டக்கு டக்குன்னு இதை முடிச்சிருங்கம்மா, அதை முடிச்சிருங்கம்மா, அவ்வளோ. இது ஒரு ஒன் ஹவர் ஆகுது, ஒரு டெமோ கொடுக்குறோம் அந்த டாக்டர்கிட்ட. மறுபடியும் அந்த நர்ஸ் வந்து மறுபடியும், sir everything is okay sir, no problem sir, first aid பண்ணியாச்சுங்க sir, நீங்கள் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சுங்க சார். ரெண்டு நிமிஷத்தில் இவர் சொன்னார், அது அவங்க ஆஃப் அன் ஹவர் பண்ணாங்க, ரெண்டு நிமிஷத்தில் அவர் சொன்னார். ஸோ அப்போ எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டு அவங்க ஆஃப் அன் ஹவர் வந்து பண்ணி கரெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே டாக்டரும் அந்த நர்ஸும் எக்ஸ்பீரியன்ஸ்டு. ஸோ அந்த டாக்டருக்கு எப்படி இவ்வளோ பெரிய ஒரு இது வந்துச்சு அப்படின்னா, அவர் படித்ததை மட்டும் இல்லை, படித்தார், வெறி கொண்டு படித்தார், அதை வெறி கொண்டு செயல்படுத்தினார். அவரும் நிறைய தோல்விகளை பார்த்தாரு. நான் கேட்டேன், சார் எப்படி சார் இவ்வளோ ஒரு எமர்ஜென்சி பேஷண்ட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஜஸ்ட் இது பண்ணுறீங்க அப்படின்னு முதல்ல என்னை முறைச்சார். என்னடா அது, என்ன ரொம்ப ஏஜ்டு, ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கும். அந்த டாக்டருக்கு உண்டான ஒரு கெட்டப், தலையெல்லாம் சொட்டையாக, கொஞ்சம் கொஞ்சம் குண்டா, நல்லா ஒயிட்டாக, ஸ்பெக்ஸ்லாம் போட்டு. அப்போ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க. நான் எதுவும் கேட்கக்கூடாத கேள்வி கேட்ட மாதிரி. அவர் சட்டுன்னு சிரிச்சுக்கிட்டு சொன்னார், santhosh, யாரும் என்னை இப்படி கேட்டதே இல்லை, ஈவன் என்னோடய ஒய்ஃப் கூட என்னை வந்து இப்படி கேட்க மாட்டாங்க. பட் நீங்கள் கேட்டதை பார்த்தா எனக்கு ரொம்ப ஏதோ ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அந்த ரிலேஷன்ஷிப்லாம் இருந்தது, அவங்க உரிமையோடு கேட்பாங்க. இப்போ நான் கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிட்டேன்னு அவங்கெல்லாம் ஒதுங்கிட்டாங்க. அவங்க ஒதுங்கினதால நானும் ஒதுங்கிட்டேன். அதனால் கேஷுவலாக வந்து யாருக்கிட்டையும் என்னால் பேச முடியல, கேஷுவலாக என்கிட்ட யாரும் பேசவும் மாட்டேன்றாங்க, நானும் ரிப்பீட் பண்ணவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் சொன்னாங்க, கிட்டத்தட்ட வந்து படித்து மு படிக்கும் போதே ரொம்ப வீக் ஸ்டூடெண்ட்டாக. அது அதை அதை வந்து அக்செப்ட் பண்ணவே முடியல என்னால் இப்போ வரைக்கும். படிக்கும்போது நான் ரொம்ப வீக் ஸ்டூடெண்ட்டு. எங்கள் வீட்டில் என்னை படிக்க வச்சாங்க, படித்து தான் ஆகணும், நம்ம வீட்டில் டாக்டர் யாருமே இல்லைன்னு. நான் ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பம்.
அப்போ வந்து இதுதான் உன் வாழ்க்கை, நம்ம பெரிய ஆள் ஆகணும்னா நீ டாக்டர் படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் படிக்க என்னடா அது, நமக்கு வந்து இந்த மெக்கானிக் தான் பிடிக்கும், டிவி சர்வீஸ் பண்ணுற இந்த இதில் தான் நமக்கு மூளை. இவங்க வேற இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி என்னமோ முடித்தேன். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் எதையாவது உருப்படியாக நம்ம செஞ்சோமா, படிக்கும் போதாவது செய்யலை, இனிமேலாவது நம்ம படித்ததை வச்சு செய்வோமே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன நானே செதுக்கினேன். ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷம் யாருமே எனக்கு வந்து நான் பண்ணக்கூடிய சொதப்பல் எனக்கு கரெக்டாக அதனால் என்னால் அப்சர்வ் பண்ண முடியாது எந்த ஒரு விஷயத்தையும். அப்போ என்னை எல்லாருமே என்னை அசிங்கப்படுத்தினாங்க, வெறுத்தாங்க, ஒதுக்குனாங்க, வெக்கப்பட வச்சாங்க. ஆனால் நான் அவங்க மேலே குறை சொல்லவே இல்லை. நாம் இப்படி இருந்தால் அவங்க அப்படி தானே செய்வாங்க, எல்லாமே நமக்கு நல்லதுன்னு நினச்சி நான் மறுபடியும் அந்த புக்கெல்லாம் எடுத்து ரெஃபர் பண்ண ஆரம்பித்தேன். படித்து பாஸ் பண்ணிட்டேன், மறுபடியும் நான் ரெஃபர் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுது. என்னால் என்னென்னலாம் என்னால் ஈடுபடுத்திக்க முடியுமோ என்னை நல்லா ஈடுபடுத்திக்கிட்டேன். இருபத்தி நாலு மணி நேரமும் அதுதான் என்னோட தாட்டாக இருந்தது. அதுதான் இன்னைக்கு என்னை வந்து கொண்டு வந்து சேர்ந்துருக்குதுன்னா, அப்போ படித்தா மட்டும் பத்தாது, சொற்பொழிவை கேட்டால் மட்டும் பத்தாது, எதெல்லாம் கேட்குறீங்களோ அதை உள்வாங்கணும். உள்வாங்கி வச்சிருந்தா பத்தாது, அதை வெளிப்படுத்தணும். சில பேர் சம்பாதிச்சு பீரோவில் தான் வைப்பாங்க. அதை வெளி வெளியில போனாதான் காசு வந்து ஃப்ளோ ஆகும் இல்லையா? வீட்டை பத்திரமா வச்சுப்பாங்க லாக்கர்ல, யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் சம்பாதிச்சது எனக்கு மட்டும்தான். கடைசியில் அவனுக்கே அது பயன் இல்லாமல் போகும். நீ சம்பாதிக்கிறியா, பல பேருக்கு கொடு, உதவியா கொடு, உதவி செய். ஐநூறு ஆயிரம் கொடுத்தா அந்த அந்த நேரத்துக்கு வயிற்றுக்கு சோறு போடாது, அது போடு வேண்டாம்னு சொல்லலை. ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு அவனுக்கு ஏதோ தொழிலுக்கு உண்டானதை ஏதோ பண்ணி கொடு, அவன் ஏதாவது அதை வச்சு நடத்திக்கிட்டோம். எப்பயுமே கையேந்திக்கிட்டே இருக்கக்கூடாது யாருமே. இந்த மாதிரியான மனநிலை நமக்கு வரணும். ஸோ அதுதான் வாழ்க்கையில நல்லது. அப்ப எல்லா விஷயத்தையும் நான் உள்வாங்கிக்கிட்டு எதையுமே வெளிப்படுத்துறேன்னா அப்புறம் எதுக்கு நீ உள்வாங்கணும்? இப்போ வெளிப்படுத்தினா தானே உள்வாங்கணும். அதுதான் நான் சொல்லுவேன், அன்பே சாய் ஆடியோ முழுவதும் கேளுங்க, அதை வந்து உள்ள வச்சு வெளிப்படுத்துங்க. அப்போ அதுல சந்தேகங்கள் வரும், அப்போ அந்த சந்தேகத்தை கேளுங்க. நான் உங்களுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கூட நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சீரியஸாக சொல்றேன். எனக்கு லட்ச ரூபாயில் லட்ச ரூபாயில ஆர்டர் வந்தால் கூட இப்போ உங்கள் மேலே சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அது தேவையில்லை. உங்களுக்கு சந்தேகங்கள் வந்துச்சுன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
மூணு நிமிஷம் ஆடியோ கொடுங்க, தொடர்ந்து ஆடியோ கொடுக்கக்கூடாது. இங்கே என்னன்னா தொடர்ந்து ஆடியோ கொடுக்குறீங்க, வேண்டாம். இந்த இந்த பிரச்சனைக்கு கேள்விகளை தான் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு கேள்விக்கு பதிலை வாங்குனீங்களா, அந்த பதிலை வச்சு செயல்படுத்துங்க. சில பேருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து சில பேர், நிறைய பேரை நான் சொல்லலை, சில பேர் சில பேர் மட்டும்தான் ஒரு ஆடியோ கொடுத்தாங்கன்னா திருப்பி ரிப்ளை பண்ணனா திரும்ப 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 கிட்டத்தட்ட ஒரு ஒரு சாய்ராமுக்கு அரை நாள் நான் பதில் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்பயே அவங்க நிறுத்தலை. அப்பதான் நினைச்சேன், நம்ம நிறுத்தினாதான் அவங்க நிறுத்துவாங்க. நான் நிறுத்திட்டு அவங்க நிறுத்திட்டாங்க. ஸோ கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்து இருந்து என்ன சாதிக்க போறீங்க? ஒரு கேள்விகளுக்கு இதுதான் பதில் அப்படின்னா அந்த பதிலை வச்சு நீங்க ஆரம்பிங்க. ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் டவுட் வந்து கேளுங்க. என்னைக்கு உங்க சந்தேகங்கள் தீருதோ அன்னைக்கு உங்க வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். நீங்க சந்தேகங்கள் தீராம இருக்கிறதுக்கு என்ன ஆகுதுன்னா திருப்பி திருப்பி அது நடக்குமா, இது நடக்குமா, அது நடந்துச்சு, இது நடந்துச்சு, வேண்டாம், நடந்துச்சு இல்லை, அது நடந்ததாவே இருக்கட்டும். நடக்க போறதுக்கு நீங்க தயார் பண்ண சொன்னா பழைய கதையை பேசிக்கிட்டே இருந்தா இங்க யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஸோ அதனால தான் சில பேருக்கு நான் வந்து அதுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஸ்டாப் பண்ணிடுறது. ரெண்டு ஆடியோக்கு பதில் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நான் கொடுக்க விரும்பலை. நீங்கள் என்ன தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, அதை பற்றி நான் கவலைப்படலை. ஏன்னா கொஞ்சம் நான் வந்து ஹார்டாக பேசினாலும் நீங்கள் என்ன வெறுத்துருவீங்கன்ற பயம் எனக்கு இல்லை. ஏன் அப்படின்னா இது சாயப்பாவால் ஏற்படுத்தின சொந்தம். இதுக்கு வந்து வெறுப்பு கிடையாது. கோபம் இருக்கலாம் என் மேலே, நம்ம இவ்வளோ தூரம் அனுப்புகிறோம் பதில் சொல்லலையேன்னு கோபம் இருக்கிறது தப்பே கிடையாது. எனக்கும் தான் உங்கள் மேலே கோபம் வருது. என்னடா இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம், இன்னமும் சில பேர் வந்து வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களே. என்கிட்ட ஓப்பனாக சொல்கிறாங்க, எனக்கு மனசே விட்டு போயிடுச்சு, நான் தற்கொலை பண்ணிக்கிறத தாண்டி வேற எதுவுமே இல்லை. சரி என்ன பண்ணுறது, அதுதான் உங்களுக்கு பிடிக்குதுன்னா என்ன பண்ண முடியும்? நான் பதிலே சொல்லலை, பதில் பேச வேண்டிய அளவுல நான் இல்லை. ஏன்னா எத்தனையோ தொண்டை தண்ணி வற்றி நான் கிழிய கிழிய பேசினேன், தொண்டை வலிக்குது எனக்கு சம்டைம்ஸ். சில நேரத்தில் தண்ணி என்னால் குடிக்க முடியாது. ஏன்னா நான் பேசுறது வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசக்கூடிய ஆள் இல்லை நான். வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியமாக சில நேரத்தில் வந்து குரல் வந்து ஹை பிச்சில் போகுது. அப்புறம் தான் எப்போ அஞ்சு மணிக்கு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கப்பா, கொஞ்சம் பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இந்த இது இறக்கிக்கிறேன். ஏன் எமோஷ்னலாக பேசுகிறேன்னா, நம்ம வாழ்க்கையில் கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய விஷயத்த உங்களை சொல்லி புரிய வைக்கும்போது அது எமோஷ்னல் வருது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் பேச ரெடி, என் என் தொண்டை கிழிஞ்சாலும் பரவாயில்ல, அதை பற்றி நான் கவலைப்படலை. ஆனால் வாழ்க்கை இங்கே எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே சாய்பாபாவோட சொத்து. உங்களை வந்து நம்ம எல்லாரும், உங்களை மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஜெயிச்சு வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்ற தாக்கம் மட்டும்தான் எனக்கு இருக்குது. அதற்கு நீங்களும் தோளோட தோள் நின்று போராடுனா நம்ம வெற்றி பெறலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.